இப்போ ரீசண்டாக சமீபமாக இது ரொம்ப அதிகமாயிட்டே வருது. இதனால் என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. முதல் முதல்ல ஒருத்தரை வந்து ஏதாவது சொல்லும் பொழுது அவர் சிரிச்சிட்டு இருப்பார். ஆரம்பத்தில் சிரிச்சிட்டு இருப்பார், அதுக்கப்புறம் லேசாக கோவப்படுவார், ஏய் அப்படி சொல்லக்கூடாது அப்படிம்பாரு. அப்புறம் இவர் என்ன பண்ணுவார், அது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பார். இது போல் உறவுகளில் சிக்கல் வருவதற்கு என்ன காரணம்னா உருவ கேலி, Body Shaming. அதாவதுங்க இப்போ ரீசண்டாக சமீபமாக இது ரொம்ப அதிகமாயிட்டே வருது. அடுத்தவங்களுக்கு இருக்கிற குறைய அவமானப்படுத்தி பேசுகிறத இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தமாசுங்கிறாங்க, காமெடி, இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரெகுலராகவே இப்படி ஆயிடுச்சு. புரிஞ்சுக்கங்க. உருவ கேலின்னு என்னென்னா அடுத்தவங்கிட்ட இருக்கிற குறையை சொல்லி கிண்டல் பண்ணுறது. உதாரணமாக யாராவது குண்டா இருந்தால் குண்டு, ஏ குண்டு குண்டூஸ். ஒரு படத்தில் சதிலீலாவதின்னு நினைக்கிறேன், அதில் மனைவியை அப்படி தான் கூப்பிடுவார், ஏய் குண்டூஸ் அப்படின்னு. அது வந்து அன்பாக கூப்பிட்றது இல்லைங்க, அவமானப்படுத்துறது. குண்டுன்னு சொல்கிறது, ஒல்லின்னு சொல்கிறது, ஒற்றை ஓமக்குச்சி, ஒற்றைக்குச்சி அப்படிங்கிறது, மொட்டை, சொட்டை, மொண்டி, குருடா, அனாதை, மலடி, விதவை, கருவாயா, கருமி, குட்டை, கட்டை, கூணு, நெட்டை, வளர்ந்து கெட்டவனே, மூக்கன், கோழி முட்டை கண்ணு, கோழை, ஏழை, இந்த மாதிரிங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம ஃபேமிலியில், அதாவது குடும்பத்தில், நண்பர்கள்லாம் என்ன பண்ணுறோன்னா யார்கிட்டயா இருக்கிற ஒரு குறைய, ஒருத்தருக்கு மூக்கு பெருசாக இருந்தால் அந்த மூக்கை வந்துட்டானா, ஒருத்தர் கொஞ்சம் வெள்ளையாக தோல் இருந்தால் வெள்ளையாக வந்துட்டானா, பேரே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையங்க, அவர் ஒரு ஒரிஜினல் பேரே மறந்துடுங்க, வெள்ளையன், குட்டை, குட்டையன், இப்படி என்னாச்சுன்னா அவங்க பேரே மாறி போயிடுது. இது வந்து மாற்ற வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு பேர் உருவ கேலி, பாடி ஷேமிங்னு பேருங்க. இதனால் என்ன பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. முதல் முதல்ல ஒருத்தரை வந்து ஏதாவது சொல்லும் பொழுது அவர் சிரிச்சிட்டு இருப்பார். ஒருத்தர் கருப்பாக இருக்காருன்னு வச்சுங்களேன், ஏ வாரா கருவாயா கருமா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு லேசாக சிரிப்பு, ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க ஏதோ சொந்தக்காரங்க தமாசா பேசுகிறாங்கன்னு நினைப்பார். முதல் தடவை. திரும்ப திரும்ப பேசும்போது அவருக்கு ஹர்ட்டாக இருக்கும், வேதனையாக இருக்கும், வலியாக இருக்கும். ஆரம்பத்தில் சிரிச்சிட்டு இருப்பார், அதுக்கப்புறம் லேசாக கோவப்படுவார், ஏய் அப்படி சொல்லக்கூடாது அப்படிம்பார், மூஞ்சி இன்னும் தூக்கி வச்சுருப்பார். அதுக்கப்புறம் சொல்லாதே சொல்லாதேன்னு சொல்லுவாங்க. இந்த சொல்லாதே சொல்லாதேன்னு சொல்ல சொல்ல இவங்க கடுப்பாகிறத பார்த்தோன்னா கூட இருக்கவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, ஒரு கேவலமான சந்தோஷம்.
திரும்ப திரும்ப சொல்லி வெறுப்பேற்றணும். என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கிட்ட சொல்லி பிரயோஜனமே இல்லை, நான் கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சு கேட்குறேன், யாருமே நமக்கு மரியாதை கொடுக்கல. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாரும் நம்மளை மதிக்கலை, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னு உள்ளுக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்துட்டு இதுக்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஆமாங்க. அப்புறம் அதை எதிர்த்து பேசுற நிறுத்திடுவாங்க, எதுக்கு சொல்லி. ஆனால் உள்ள வலிக்குங்க, அவமானமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன, உறவுகளில் சிக்கல் வருகிறது. அப்போ அவர் சரியாக பேச மாட்டார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். நீங்கள் அப்போ அவர் ஒரு சான்ஸ் பார்த்துட்டே இருப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் அதை பற்றிக்கு நீ மட்டும் மோக்கியம் யோக்கியமா, தலையில் முடியலை சொட்டா அப்படின்றவார். அப்புறம் இவர் என்ன பண்ணுவார், அது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பார். இது போல் உறவுகளில் சிக்கல் வருவதற்கு என்ன காரணம்னா, இது போல் Body Shaming பண்ணுறது. பல கணவர்கள் மனைவி அப்படி தான் கூப்பிடுவாங்க. கால் லேசாக நண்டி அடி அப்படின்னா எப்படி இருக்கும்? பல மனைவி அப்படி தான் கணவரை, என் கணவர் சொட்டைங்க அப்படின்னு ஏதோ புரிஞ்சுக்கங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அடுத்தவர்கள் குறையை திரும்ப திரும்ப சொல்லுவது ஒரு அநாகரிகமான செயல். இந்த செயல்தான் உறவுகளில் சிக்கல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம். ஆனால் அது வெளியே தெரியவே தெரியாது, யாரும் சொல்லவே மாட்டாங்க, மனசுக்குள்ள புழுங்குவாங்க, வேதனைப்படுவார்கள். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற கே கேட்குற நீங்கள் ஒருவேளை அந்த மாதிரி யாரையாவது சி அவமானப்படுத்தி இருந்தீங்கன்னா முதல்ல மனசார நீங்கள் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மன்னிச்சிரு, சாரி, ரொம்ப வருஷத்துக்கு புரியாமல் நான் உன்னை அவமானப்படுத்தியிருக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ இந்த வினாடிகள் நீங்கள் அதற்காக வருந்துங்கள். ஒரு துளி கண்ணீர், உண்மையில வருத்தப்பட்ட கண்ணில் தண்ணி கொட்டும். அப்புறமா வகுப்பெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணியோ நேர்லையோ போய் என்னை மன்னிச்சிரு, சாரி, எனக்கு தெரியல, தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அதுலேருந்து வெளியே வரணும். இந்த பதினாறு வயது நிலை படத்தில் ஏ சப்பானி அப்படின்னு கூப்பிடுவாங்க இல்லையா, யோசிச்சு பாருங்க. எனக்கு இப்பவும் சொல்கிறேங்க, அந்த படத்தில் அவருக்கு என்ன பேருனே மறந்து போச்சு. சப்பானி, இவர் பரட்டை அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பேர்த்துடைய அந்த படத்தில் உண்மையில என்ன பேருன்னு இப்போ நினச்சி பார்க்குறேன், எனக்கு தெரில. பரட்டை சப்பானி, அது அப்படியே அது அப்படியே இப்போ திரும்ப திரும்ப சொல்லி அதே பேராக மாறுது. இது உறவுகள் சிக்கல்களுக்கு அடிப்படை காரணம். குறிப்பாக கணவன் மனைவி இந்த ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸு கூட பரவாயில்லைங்க, ஏதோ நண்பர்கள் ஏதோ ஏதோ ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூலில் படித்த பையன்னா அதை ஒத்துக்குவாங்க. ஆனால் உறவுகளில் குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளில் ரிலேஷன்ஷிப், இந்த சித்தப்பா மாமா இவங்களை இந்த மாதிரி உறவுகளில் சொந்தக்காரங்களெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது. ஆஃபீஸில் ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்க, அது கூட சொல்லக்கூடாதாங்க. இருந்தாலும் சின்ன வயசுலேருந்து அதை சொல்கிறாங்க, சரி போனால் போட்டுன்னு விட்டுருவாங்க, அது பெருசாக ஹர்ட் ஆகாது.
எனவே உருவ கேலி செய்வது உறவுகளில் சிக்கல் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம். சில பேர் இருக்கு, நான் சொல்லும்போது நீங்கள் நினைக்கலாம், நான் சும்மா தமாசா சொல்கிறேன், மனசுக்குள்ள அப்படியெல்லாம் ஒரு எண்ணம் இல்லை, நான் விளையாட்டாக சொல்கிறேன். ஏங்க விளையாட்டாக சொல்கிறதாங்க பிரச்சனையை நான் பேசிகிட்டு இருக்கேங்க. நீங்கள் ஒன்றும் வேணுமுன்னே சொல்கிறீங்கன்னு நான் சொல்லவே இல்லையே. சில பேர் வேணுமுன்னே அவமானப்படுத்துறதுக்கு சொல்லுவாங்க, அதுவும் நடக்குது. விளையாட்டுக்கு தமாசா ஜாலியாக சொல்கிறதே தப்புங்கிறங்க. அது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு குறை இருந்து நான் எல்லாரும் அவமானப்படுத்தும் பொழுது மட்டும்தான் அது உண்மையான வழி தெரியும். எனவே உருவ கேலி என்பது, Body Shaming என்பது உறவுகளில் சிக்கல் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் அப்படி யாரையும் அப்படி செய்யாதீர்கள். அப்படி ஏற்கனவே செய்திருந்தால் நீங்கள் மனதார உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர்களிடமும் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புங்க, மெயில் அனுப்புங்க, ஃபோன் பேசுங்க, நேரில் பார்த்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அந்த மாதிரி யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி யாராவது எங்காவது பேசிகிட்டு இருக்கும் பொழுது, அது இப்போ ரோட்லேயோ பஸ்ஸுலேயோ தெரிஞ்சவங்களோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்னை மன்னிச்சிருங்க, ஒரு விஷயம் சொல்கிறேங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தோணுதுங்கன்னு சொல்லி பொறுமையாக பொலைட்டாக பாலிஸ்டாக அவங்களுக்கு இதை புரிய வைப்பேன். நான் நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா, அடுத்தவர்கள் தவறு செய்யும் பொழுது திட்டுறோம், கோவப்படுறோம். சில பேர் கோவப்படுவோம், வெளியே சொல்லவே மாட்டோம். சில பேர் வெளியே சொல்லிடுவோம். ரெண்டுமே தவறு. நம்ம பாதிக்கக்கூடாது, எடுத்து சொல்லணும், அன்பாக சொல்லணும். அப்படி சொல்லி கேட்கலன்னா அதுக்கப்புறம் அடுத்து வேற அதையும் சொல்கிறேன். அப்போ உங்களை யாராவது உருவக்கேலி பண்ணிட்டு இருந்தா முதல்ல அவங்கள தனியாக கூப்பிட்டு நாலு பேர்த்துக்கு முன்னால் சொல்லாமல் என்னை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி சொல்கிறது எனக்கு மனம் புண்படுது அப்படின்னு உங்களுடைய வாதத்தை, வாதம்னா என்ன, நமது கருத்துக்களை சொல்லணும். சொல்லி சில பேர் அதையும் அவமானப்படுத்தினாங்கன்னா அப்போ அவங்க சரியில்லைன்னு அர்த்தம். முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும், புரிய வைக்கணும். புரிய வச்சா சொல்ல மாட்டாங்க. அதையும் மீறி சொன்னாங்கன்னா நீங்கள் அவளை அவாய்ட் பண்ணுங்க, அவங்க கொடுக்க கூட இருக்கிற நேரத்தை குறைங்க, அவளை கண்டுக்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா அவ சப்போஸ் அந்த அந்த நபரை வந்து நீங்கள் அது மீட் பண்ண வேண்டிய வேலை இல்லைன்னா அவங்கள வாழ்க்கையிலேருந்து கட் பண்ணி விட்டுருங்க. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஹர்ட்டாக இருந்தால் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், புரிய வைங்க, இல்லை தவிர்த்துருங்க, அவாய்ட் பண்ணுங்கள். வேறு வழி இல்லை, கூடவே இருக்கணும், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, வேணுமென்னே பண்ணுறாங்கன்னா திமிருன்னு அர்த்தம். திமிருக்கு திமிரு தான் பதில். புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒருத்தவங்க சொல்லி கேட்கல, வேணுமென்னே பண்ணுறாங்கன்னா அவங்ககிட்ட எப்படி நம்ம தப்பிக்கணும்னா நாமும் அதே போல் நடந்து கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை. இல்லைங்க எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் வராதுங்கன்னா அவஸ்தைப்படுங்கள், எங்கிட்ட வந்து புலம்பாதீர்கள்.
அப்போ என்ன பண்ணணும்? ஓஹோ சொன்னால் கேட்க மாட்டேங்கிறியா அப்படின்ட்டு பண்ணலாங்க, தப்பே இல்லைங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன குறை இருக்கும்ல, அதை வேணும்னு ஏற்றி விட்டு செம, அதாவது நம்மளை பண்ணதை விட அதிகம் பண்ணணுங்கிறாங்க. உடனே கேட்கல, என்ன பழி வாங்குறதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன்னு கேட்காதீங்க. சில ஜந்துக்களுக்கு இப்படி பண்ணாதான் பண்ணாதான் அமைதிக்கு வராங்க. ஒருத்தர் கத்தி எடுத்துகிட்டு வராங்க குத்துறதுக்கு, வாழ்க வளமுடன் குருவே துணை அப்படின்னு பேசிட்டாரு நீங்க. அதை விட பெரிய ஒரு கம்பு எடுத்தால் ஓடுவானா இல்லையா? அங்கே போயிட்டு நீங்கள் எங்கே வன்முறையை சொல்லித்தரங்கன்னு சொல்லுவீங்களா? அந்த அந்த பர்சனுக்கு இதுதான் பதில். அப்போ யாராவது அப்படி பண்ணும் பொழுது ஒன்றுங்க, நீங்கள் வந்து மரியாதையாக சொல்லுங்கள், திருந்திடுவாங்க. இல்லை அவாய்ட் பண்ணுங்கள், இல்லை விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். சரி அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அது ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். இது எல்லோரும் செய்ய சொல்லிங்க, இப்படியும் டீல் பண்ணலாம், இதுக்கு கவலைப்படாதீர்கள், இது தவறல்ல. கெட்டவங்களை சமாளிக்க நாம் கெட்டவங்களாக மாறுவது தவறல்ல. அவங்களுக்கு மட்டும்தான் கெட்டவங்களாக மாறணும், அது எல்லா இடத்துலையும் மாறி இருக்கக்கூடாது. ஆட்டிடியூடுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அணுகுமுறை வச்சு செஞ்சு விடுங்க போகட்டும். ஆமாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மேடையில் ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் அங்கே ஏதோ மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து மைக் வாங்கிட்டு கேள்வி கேட்குறாரு. பாரம்பரியங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க, இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு என்ன கேட்டிருக்காரு. அவர் விதண்டாதம் வாழ்ந்துக்குன்னே வந்திருக்காரு. நான் உடனே மைக்கு வாங்கி, அவர் பேண்ட்டு போட்டிருந்தார், டிஷர்ட் போட்டிருந்தார். நான் சொன்னேன், நீங்கள் எங்கே வேஷ்டியில் வரல, சட்டை போட்டு வரலன்னு கேட்டேன். இந்த மாதிரி கேட்கும்போது அவர் திருப்பி பேச முடியலையா இல்லையா அவர், புரிஞ்சுங்களா? ஒருத்தர் காரில் வந்துட்டு ஏதோ பேசிட்டு நீங்கள் கட்ட வண்டியில் வரலன்னு கேட்க வேண்டியதான் நான் வரேன், புரிஞ்சுங்களா? புரிஞ்சுங்களா? அதாவது நமக்கு தேவைப்பட்டால் நாம் அவர்களைப் போல் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் யாரும் சொல்லிக் கொடுக்கல, எல்லா இடத்துலையுமே அன்பாருன்னே சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். வேணுமென்னே வம்புக்கு வர ஒருத்தவங்ககிட்ட நம்ம வம்பு வம்புக்கு போகிற தப்பு இல்லை, ஆனால் அதனால் நம்ம பாதிக்கக்கூடாது. இதுதான் ஞானிகளின் வேலை. எனவே குருவை கேலி செய்வது தவறு. தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரில. அதாவது அடுத்தவங்களுடைய அந்த குறைய சொல்கிறது தான் கிண்டல் கேலியில் சிரிக்கிறாங்க எல்லாரும். டே குண்டா அப்படிங்கிறது, கருவாயங்கிறது, இது முழு நேரமாக நடந்துக்கிட்டே இருக்குது, எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உருவை கேலி செய்வது உறவுகளில் சிக்கல் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதுன்னு புரிந்து கொண்டு நாமும் செய்யக்கூடாது. மற்றவர்கள் செய்யும் பொழுது அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும், மற்றவர்கள் செய்யும் பொழுது அவர்களை திருத்த வேண்டும் என்ற மூன்று நிலைப்பாடுகளை நாம் வைத்து கொண்டால் இனி உறவுகளில் சிக்கல் வரவே வராது.